நமசிவாய. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விஷயம் செய்வதனால் மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நான் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியான ஒரு விஷயமாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சில நபர்களுக்கு வந்திருக்கிறது. brahma muhurtham அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வேற ஒரு சில விஷயங்கள் செய்த காரணத்தினாலே நிறைய பேர் வர போகிறவங்க எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தில் இது செய்யுங்க அது செய்யுங்கலாம் சொல்றதுனால வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இது என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னால் முக்கியமான ஒரு மூன்று விஷயம். இப்போ நம்ம பார்க்க போகிறது brahma muhurtham அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அடுத்தது வந்து சமுத்திர முகூர்த்தம் அப்படின்ற மாதிரியான விஷயம், ருத்ர முகூர்த்தம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் பார்க்க போறோம். இந்த முகூர்த்தம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் brahma muhurtham brahma muhurtham எல்லாம் சொல்லும்பொழுது மிகப்பெரிய ஒரு சில ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு ஆசிரமெல்லாம் வச்சுட்டு அவங்க வந்து ரெகுலராக சன்னியாச வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நபர்கள் வந்து அவர்களை குருன்னுலாம் சொல்லிக்கக்கூடியவர்களாகவும், சித்தர்கள்னு அவங்களே அவங்களே சொல்லிக்கிறவங்க, சாமி அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தங்கிறாங்க. முட்டாள்தனமான ஒரு பேச்சு, அறியாமை அப்படின்ற மாதிரியான விஷயம் தான். அதனால நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்களே அவங்கள வந்து திருப்பி கேள்வி கேட்டுடலாம். முகூர்த்தம் அப்படின்ற விஷயத்துக்கு வருவோம். இந்த முகூர்த்தம் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுல நீங்க வந்து இந்த ராகு காலம் ஏமகண்டம் இந்த மாதிரியான விஷயமெல்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த ஒரு விஷயம் வேற. ஒரு நாளை முப்பது விஷயமாக பிரித்திருக்கிறார்கள். அந்த முப்பது விஷயம் அப்படின்றது தான் முப்பது முகூர்த்தங்கள். ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தம் அப்படின்றது. முகூர்த்த வேலை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நிமிஷங்களாக கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஒரு முகூர்த்தம் அப்படின்னு. ஒரு முகூர்த்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நிமிஷம் அப்படின்ற மாதிரியான விஷயமா கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இந்த முப்பது கொடுத்துருக்கோங்க இல்லையா, இந்த முப்பதுல ரொம்ப வசதியானது அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த brahma muhurtham. வேற ஒரு சில விஷயம் எல்லாம் இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ அது மாதிரியான விஷயமாக இருக்கக்கூடிய முகூர்த்தங்களில் செய்வது, ஒவ்வொரு முகூர்த்தங்களில் செய்யக்கூடியது அதி உன்னத பலன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஒரு சில முகூர்த்தத்திலே செய்யக்கூடியது உன்னத பலன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஒரு சில முகூர்த்தத்தில் செய்யக்கூடியது மத்தியம பலன், அதாவது மீடியம் பலன் அப்படின்னு கிடைக்கும். ஒரு சில முகூர்த்தத்திலே நாம் செய்யக்கூடிய நல்ல காரியமோ அந்த இன்டென்ஷன் செட்டிங் சொல்றோம்ல, சங்கல்பம், அது மாதிரியான விஷயத்தை நம்ம வந்து நம்மளோட வசதியான விஷயத்துக்கு நம்ம வாழ்க்கையிலே நாம் வந்து நல்லபடியா இருக்கிறதுக்கு அது மாதிரியாக மேன்மைக்காக நாம் வந்து செய்யக்கூடிய சங்கல்பங்கள் நீர்த்து போவது மட்டுமல்லாமல் பேர்ன் ஆகும் அப்படின்ற மாதிரி. பேர்ன் ஆகும்ன்றது நான் என்ன சொல்றது, பஸ்மமாகும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கிறது. அப்பொழுது காரிய கெடுதி, அதாவது அந்த நேரத்திலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில முகூர்த்த வேளையிலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்காக செய்யறீங்க அப்படின்ற மாதிரி தான் அது அதம பலனை தரக்கூடியது. அதம பலன் அப்படின்றது கெட்ட பலனை தரக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லி இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சது ஒரு ப்ராப்ளத்துல ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம். இதை நம்ம வந்து ஒருத்தரை ஒரு ஒரு நபர்களை பார்த்து அவர்களுக்கு சில விஷயங்கள் நாம் சொல்லும் பொழுதே அவர்கள் இந்த மாதிரியான டைம்ல நீங்க எழுந்துட்டு இந்த டைம்ல இந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ணீங்களான்னே நான் நிறைய விஷயங்கள் நிறைய நபர்களுக்கு கேட்டிருக்கிறேன்.
ரெகுலராக அந்த கோயில்கள்லாம் வரக்கூடியவர்கள் அல்லது ஹோமங்கள் பண்ணும்போதெல்லாம் நேரில் வருவாங்களா, அந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேட்டிருக்கேன். ஸோ அப்போவே நமக்கு தெரிந்துவிடும் அவர்கள் வேண்டாத நேரத்திலே வேண்டாத சில விஷயங்களை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு. அந்த நேரத்தில் சாமி கும்பிட்டா தப்பா அப்படின்னு பார்த்தோன்னா, கடவுள் வழிபாடு கூட உங்களுக்கு வந்து நீங்க என்ன என்ன விஷயத்திற்காக, அதாவது காமியார்த்தமாக என்று சொல்லுவோம், நம்ம ஒரு நல்ல ஒரு எனக்கு வந்து இந்த விஷயம் எல்லாம் கொடு, எனக்கு இதெல்லாம் கொடு அப்படின்னு கேட்டு நீங்க அந்த விஷயத்தெல்லாம் செஞ்சீங்கன்னா அப்பொழுது கெடுதி உண்டாகும். எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு உன்னிடம் சரணாகதி அடைய வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை நீங்க வந்து முப்பது முகூர்த்தத்துல எதுவுமே பார்க்க தேவையில்லை, எந்த நேரத்திலும் விட அந்த மாதிரியான விஷயமாக செய்து வரலாம். ஸோ அப்போ நாலரை டு ஆறு brahma muhurtham இல்லையானா கிடையவே கிடையாது. நான் தான் உங்களுக்கு முதல்லயே சொல்லிட்டேன், நாற்பத்தெட்டு நிமிஷங்கள் தான் ஒரு முகூர்த்தம். அப்ப நாற்பத்தெட்டு நிமிஷம் அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும்? ஒன்றரை மணி நேரம் brahma muhurtham கிடையாது. முகூர்த்தத்துடைய பேரு தான் brahma muhurtham. அதாவது கிரியேட்டிவிட்டி, கிரியேட்டருடைய காலம், நம்மை கிரியேட் பண்ணின அந்த பிரம்மாவுடைய காலம். அவர் அந்த எல்லா காஸ்மிக் ஃபோர்ஸஸ் வந்து எல்லா இட எல்லா விதமான ஒரு தேவாதி தேவர்களும் அனைத்து விதமான விஷயங்களும் இருக்கக்கூடிய காலம் அந்த brahma muhurtham. நமக்கு எந்த விஷயத்தை செய்தாலும் அது வெற்றியை கொடுக்கக்கூடிய முகூர்த்தம் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் ஒரு விதத்துல சொல்ல போனோம்னா இது ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தாலும் இதை விட வசதியான வேற ஒரு முகூர்த்தமும் இருக்கு இந்த ஒரு முப்பது முகூர்த்தங்கள்லயே. அந்த முகூர்த்தத்தை பற்றி பெரிய பெரிய அளவில் வந்து தெரியாத இருக்கக்கூடிய நபர்கள் தான் இப்போ எழுதியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சா உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள்ல பலன் கிடைக்குது அப்படின்னா, அந்த ஒரு விஷயத்தை செஞ்சா ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாள்ல பத்து நாள்ல கூட பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம பிறகு பார்க்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். இந்த brahma muhurtham அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முகூர்த்த நேரத்தை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சூரிய உதயத்தை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நாள் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? இப்போ நம்ம திங்கக்கிழமை அப்படின்னு நம்ம ஒரு நாள் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய உதயத்தை தான் நாம ரேண்டமா என்ன நினைக்கிறோம்னா ஆறு மணிக்கு சூரிய உதயம் நினைக்கிறோம். ஆக்சுவலா நேற்று, அதாவது இந்த வீடியோ நாம பண்ணக்கூடிய காலம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி நான் இந்த வீடியோ பண்றேன். இருபத்தி எட்டாம் தேதியோடைய ஒரு சூரிய உதயம் எப்போ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சே முப்ப ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க, ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இருந்தது இந்த நாளுடைய ஒரு முகூர்த்த நேரம், அதாவது சூரிய உதய நேரம்னு வச்சுக்கோங்க. முகூர்த்த நேரம்ன்றதை விட சூரிய உதய நேரம்னு சொல்றோம். அப்ப சூரிய உதயம் அப்படின்றதுல இருந்து தான் இந்த முகூர்த்த காலங்கள் கணிக்கப்படுகின்றன. முப்பது முகூர்த்தமே அப்படிதான் கணிக்கப்படுகின்றன, சரியா? சோ அந்த ஒரு விஷயம் சூரிய உதயத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த நாற்பத்தி எட்டு நிமிஷம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதற்கு பெயர் ருத்ர முகூர்த்தம் என்று பெயர். ஃபர்ஸ்ட் சூரிய உதயம் ஆரம்பிச்சவொடனே ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் இருந்ததுன்னா அது ருத்ர முகூர்த்தம் என்று பெயர். அந்த விஷயத்தை நீங்கள் இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பேக்ல போலாம். ஏன்னா இவங்க நாலரை டு ஆறுங்கிறது சூரிய உதயத்தை பேஸ் பண்ணி தானே கனெக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு பேக் போறீங்கல்ல, இப்போ இந்த ருத்ர முகூர்த்தத்துக்கு பின்னால சூரிய உதயத்துக்கு நாற்பத்தி எட்டு நிமிஷம் முன்னால இருக்கக்கூடிய ஒரு முகூர்த்தத்திற்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா சமுத்திர முகூர்த்தம் என்று பெயர்.
சமுத்திர முகூர்த்தம் என்று பெயர். அது வந்து ஓரளவுக்கு ஆஸ்பீஷியஸ் ஆனதுதான், எந்த ஒரு கெட்டதும் கிடையாது, நல்ல விஷயங்களை செய்யக்கூடியதுதான். அதற்கு முன்னால் ஒரு ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் இருக்கக்கூடிய முகூர்த்தத்திற்கு பெயர் தான் brahma muhurtham அப்படிங்கிறது. இந்த brahma muhurtham brahma muhurtham ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு இல்லை. brahma muhurtham, விதி முகூர்த்தம், சமுத்திர முகூர்த்தம், ருத்ர முகூர்த்தம், இந்த மாதிரி ஏகப்பட்ட முகூர்த்தங்கள் இருக்கு. இந்த முப்பது முகூர்த்தத்துக்கு ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. அந்த பெயர் அப்படிங்கிறது அந்த அந்த முகூர்த்தம் என்ன விஷயத்தை செய்யும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியதா இருக்கும். ஸோ அப்போ brahma muhurtham அப்படிங்கிறது கிரியேட்டருடைய காலம் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா, இந்த ருத்ர முகூர்த்தம்ங்கிறது என்ன, ருத்ரன் அப்படின்றவர் என்ன சொல்றோம் நம்ம வந்து ருத்ரன் ருத்ரன் அப்படின்றவர் வந்து அழிக்கக்கூடியவர் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து சொல்றோம். ஸோ அப்ப அந்த அழிக்கக்கூடியவருடைய நேரத்தில் நாம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய உடல் ரீதியான தொல்லைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை அழிக்கக்கூடியதற்கு சில விஷயங்கள் செய்யலாம். அதே போல் எதிரிகள் ரீதியான இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு செய்யலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வேண்டாத கெட்ட விஷயங்கள் ஏதாவது நம்மை நம்மளோட சேர்ந்து இருந்தது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு போகிறதுக்கு, அதாவது இப்ப நம்ம வந்து செய்வினை, பில்லி, சூனி இந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் போறதுக்கும் உண்டான நேரம் அந்த நேரம் அழிக்கக்கூடிய நேரம். அந்த நேரம் அதாவது நெருப்பின் நேரம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், நெருப்புடைய நேரம் அப்படின்ற மாதிரியான விஷயமா வச்சுக்கலாம். சோ brahma muhurtham அப்படிங்கிறது ஆகாச தத்துவத்திற்கு உண்டான ஒரு நேரமாகவும், சமுத்திர முகூர்த்தம் அப்படிங்கிறது நீர் தத்துவத்திற்கு உண்டான ஒரு நேரமாகவும், ருத்ர முகூர்த்தம் அப்படிங்கிறது அக்னி தத்துவத்திற்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்கிறது. அப்ப அந்த அக்னி தத்துவத்திற்குண்டான நேரத்திலே நாம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏதாவது செய்தோம் என்றால் அது கெடுதி வரும் அப்படின்னு நான் சொல்லல, நம்மளுடைய புராண குறிப்புகளிலே, அதாவது கிரந்த குறிப்புகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. புராணம் கூட கிடையாது, கிரந்தங்கள் அதுக்கு முன்னாலேயே இருக்கக்கூடிய விஷயங்களிலே குறிப்பிடப்பட்டுள்ள விஷயமாக இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப நான் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்குமே வந்து இந்த மாதிரி நான் இப்ப சொல்ற மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் நாற்பத்தெட்டு நிமிஷம் இப்படி வகுத்து வகுத்து சொல்றதுக்கு இதை நான் நிறைய வீடியோல சொல்லிட்டேன். ஆனா அப்படி சொல்றதுக்கு பலருக்குமே வந்து நான் சொன்ன மாதிரியான வெவ்வேறு வேடத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் சரி, அவர்களை பார்த்துட்டு சொல்றவங்களும் இந்த புக்கில் படிச்சுட்டு பேசுறவங்க யாருக்குமே இந்த ஒரு விஷயம் சொல்றதுக்கு தெரியல. அதனால வந்து நான் அவங்களுக்கு ஈஸியா சொல்றதுக்கு வசதியா வந்து நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும்ட்டாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான பிரம்ம முகூர்த்தத்துல என்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லா விதமாகவும் நோய்கள் நீங்குவதற்காக, உங்களுக்கு செல்வம் அதிகமாக வருவதற்கு, மெயினா வந்து செல்வம் அதிகமாக வருவதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு அபுண்டன்ஸ் எனர்ஜி உங்களுடைய பாடியில இந்த காஸ்மிக் ஃபோர்ஸ்ல இருந்து கிரியேட் ஆகக்கூடிய ஒரு விஷயமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அனைத்து விதமான ஒரு செல்வ வளத்தையும் கொடுப்பதற்காக தான் நம்ம இந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தை கரெக்டா பார்த்துக்கோங்க. இப்ப நான் அஞ்சே முக்காலுக்கு சூரிய உதயம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை நல்லா கவனிச்சு கேட்டு பாருங்க. அப்ப இந்த அஞ்சே முக்காலுக்கு சூரிய உதயம்ங்கிறவங்க ஆறு மணி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கவங்க ருத்ர முகூர்த்தத்துல பண்ணிட்டு இருப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனாலதான் கெடுதி வரும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொன்னேன். சோ நீங்க என்ன பண்ண வேண்டியது, தினசரியே நீங்கள் வந்து அந்தந்த நாளுடைய பிரம்ம முகூர்த்த நேரம் எதுன்னு பார்த்துக்கணும். இதுக்கு ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்னு சன்ரைஸ் எதுன்னு பார்த்துக்கலாம். உங்க ஊர்ல சன்ரைஸ் எதுன்னு நீங்க கூகுள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அப்படி இல்லையா, நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன், பஞ்சாங்க லிங்க் மாதிரி இருக்கும். அந்த லிங்க்ல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிக் பஞ்சாங்க அப்படின்றது நான் நிறைய தடவை கொடுத்துருக்கேன் இது. ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்குனே ஒரு நேரம் கொடுத்துருப்பாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது உங்கள் ஊரோட பேர் மேலே போட்டீங்க, உங்கள் கண்ட்ரியோட கண்ட்ரி எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, உங்கள் ஒரு உங்களுக்குன்னு அந்த கண்ட்ரியில் ஒரு ஊரில் இருப்பீங்க இல்லையா, அந்த ஊரில் வந்து நீங்கள் பேர் போட்டுட்டீங்கன்னா, அந்த ஊரோட பேர் போட்டீங்கன்னா அது வந்துடும். அதில் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் ஊருக்கு உண்டான சன்ரைஸ் படி உங்களுக்கு எது பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்றது அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தை கொடுத்துருவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தை கொடுத்து விடுவார்கள் அப்படின்னா அந்த நாற்பத்தெட்டு நிமிஷத்தை கொடுப்பாங்க. அந்த நாற்பத்தெட்டு நிமிஷத்துல நான் சொல்ல போற காரியத்தை செஞ்சீங்கன்னா அதிப உன்னத பலன் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தது சமுத்திர முகூர்த்தத்தில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட சேர்த்து அப்படியே கண்டினியூ பண்ணி நம்ம வந்து செய்யணுமா அப்படின்னு பார்த்தோம்னா செய்யறதுக்கு உங்களுக்கு வேற ஏதாவது விஷயம் இருந்தால் அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் தான் ஆகும்னு வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஸோ அந்த ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலே யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பஞ்சபாத்திர உத்தரணி எடுத்துக்கோங்க. இந்த பஞ்சபாத்திர உத்தரணியில் கொஞ்சம் ஃப்ரெஷ் வாட்டர் எடுத்துக்கோங்க. ரன்னிங் வாட்டராக இருக்கணும், டேப் வாட்டர் மாதிரி இருக்கிற ரன்னிங் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஹாட் வாட்டராகவோ அல்லது வந்து சூடு பண்ணி ஆற வச்ச தண்ணியாக இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து ஒரு மூன்று மந்திரத்தினை மட்டும் சொல்ல போகிறோம். அந்த மூன்று மந்திரம் உங்கள் உடலிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அந்த நாளிலிருந்தே உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஃபர்ஸ்ட் டே ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னால நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி நீர் எடுத்து நீங்க தனியாக வச்சுக்கிறீங்க இல்லையா, நீரை வச்சுட்டு இந்த மந்திரம் சொல்வதற்கு முன்னால நமக்கு வந்து உடல் சுத்தி அப்படின்ற மாதிரியான விஷயமாக, இந்த உடல் சுத்தி அப்படின்றது எதனால் உடல் சுத்தி நமக்கு வந்து செய்ய முடியும், நம்மளால எப்படி செய்ய முடியும் உடல் சுத்தி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து நம்மளுடைய பிரெத்தை வந்து சரி பண்ணணும். இந்த பிரெத்தை நாடி சுத்தி செய்வதன் மூலமாக உடல் சுத்தி மன சுத்தி இரண்டுமே கிடைக்கும். அப்ப அந்த நாடி சுத்தி அப்படின்ற விஷயத்தை செய்யணும். அப்ப அந்த நாடி சுத்தி அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு வந்து இந்த சரகலைக்கெல்லாம் கூட நான் வந்து ஃப்ரீயா ஒரு கிளாஸே எடுத்திருக்கேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால வச்சுக்கோங்களேன், பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பத்து வருஷமோ எட்டு வருஷமோ இருக்கும். ஸோ அது முன்னால் அந்த கிளாஸே வச்சிருக்கேன். ஒரு சில பேர்லாம் அட்டன் பண்ணாங்க. இந்த சரகலை மூலமாகவும் நம் பல்வேறு சித்துக்கள், நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் எல்லாமே வந்து பல சித்துக்கள், அஷ்டமா சித்துக்கள்னு சொல்லுவோம்ல, அனிமா மகிமா அப்படிலாம். ஸோ அது மாதிரியான சித்துக்கள் எல்லாம் எப்படி செய்தார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தா இதன் மூலமாக தான் செய்தார்கள். எது மூலமான? சரகலை மூலமாக. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஆஞ்சநேயர் சுந்தரகாண்டம் படிச்சிருப்பீங்க, இல்லைன்னா நீங்க வந்து ராமாயண சீரியல்ல பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆஞ்சநேயர் ஒரு அரக்கியோடைய வாய்க்குள்ள சின்னதா உருவம் எடுத்து உள்ள போயிட்டு அவருடைய வயிற்றை வந்து பெரிய உருவத்தை எடுத்துக்கொண்டு கிழித்து கொண்டு வருவார் அப்படின்ற மாதிரியான விஷயமா காட்டுவாங்க. அதே மாதிரி இந்திரஜித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த இந்திரஜித் அப்படின்ற மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும்போது சடனா மறைஞ்சிருவார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும். இந்திரஜித் கேரக்டர் மட்டும் இல்லை, நிறைய பேரே உங்களுக்கு வந்து இந்த ஆப்போசிட் பார்ட்டிஸ்ல வந்து மகாபாரதத்திலையும் சரி ராமாயணத்திலையும் சரி வந்து வெவ்வேறு விதமான நபர்களுமே சடன் சடனா மறைவாங்க. அந்த மறையிறது அந்த விஷயங்கள், ஒரு அம்பு விட்டு அதை வந்து பல்வேறு விதமா போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் இல்லை. இதெல்லாம் இந்த சரகலை மூலமாக தான் நடக்கும். இந்த சரகலைங்கிறது இப்பொழுது இந்த கலிகாலத்திலையும் சரி ரீசன்ட் டேஸ்லையும் செய்யக்கூடியவர்கள் செய்து கொண்டிருக்கிறவர்கள் பல பேர் இருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. இதுல வந்து கண்கூடா அந்த பறந்தெல்லாம் போய் காமிச்சு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போய் காமிச்சவங்க திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஒரு அம்மா இருந்தார்கள். அவர் சித்தர். அவருடைய ஒரு ஆசிரமம் கூட இன்னும் இருக்கிறது திருவான்மியூர்ல, சென்னையில. சரியா? சக்கரை அம்மான்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி நான் ஏதோ சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா இந்த மூன்று மந்திரம் அப்படின்ற விஷயத்திற்கு முன்னால நாடி சுத்தி பண்ணிக்கணும்னு இருக்கும். நாடி சுத்தி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கம் க்ளோஸ், ஒரு நாஸ்ட்ரில் முதல்ல க்ளோஸ் பண்ணிட்டு லாங் பிரெத்தை வந்து நீங்க வந்து எக்ஸேல் பண்றீங்க, அதாவது வெளியேற்றுகிறீர்கள். பின்னர் திரும்பவும் வந்து அடுத்த பகுதியா உள்ளேற்றிக் கொள்ளுகிறீர்கள். திரும்ப அதை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளேற்றி கொண்டு திரும்ப இது வழியா வெளியேற்றுறது. இந்த மாதிரியான ஒரு முறைன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரொம்ப லகுவா சொல்றேன். இதுக்கு பேசிக்கா ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. இந்த ஒரு விஷயத்திற்கும் சரி, சரகளுக்கு எல்லாத்துக்குமே பேசிக் ஸ்ட்ரக்சர் இருக்கு. அதெல்லாம் நான் உங்ககிட்ட இப்ப சொல்லலை. சிம்பிளா எல்லாராலையும் செய்யற மாதிரியான ஒரு விஷயமா சொல்றேன். தரையில உட்காராம தலை கா காலு கீழே ஒரு மேட் போட்டுக்கோங்க. சேர்ல தான் உட்கார்ந்தாலும் நீங்க இந்த விஷயத்தை செய்யலாம். வடக்கு பகுதியில் உட்கார்ந்து கொண்டு வடக்கே பார்த்து செய்வது அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முடியலன்னு நீங்க வேற உங்களுடைய சௌகரியப்படி பண்ணிக்கலாம். வேற ஏதாவது ஒரு திசையில பண்றதுனால பலன் கிடைக்காதா அப்படின்னு இல்லை. இந்த பலன் இந்த ஒரு இந்த திசையில் அமர்ந்து இந்த திசையவே நோக்கி கொண்டிருந்தால் அதற்குண்டான பலன் அதிகமாக கிடைக்கும். நாடி சுத்தி அப்படின்றத பத்தியும் நாம் நிறைய தடவை சொல்லியிருக்கோம். இதை நான் சிம்பிளா ஒரு இடத்துல எக்ஸேல், ஒரு இடத்துல இன்ஹேல், ஒரு இடத்துல இன்ஹேல், ஒரு இடத்துல எக்ஸேல், இந்த மாதிரியான விஷயமா நான் வந்து சிம்பிளா தான் சொல்றேன் உங்களுக்கு. அது நீங்க அந்த மாதிரியான ஒரு விஷயமா ஏழு செட்டு பண்ணுங்க. ஒரு முறை ஏற்றி ஒரு முறை இறக்குவது, ஒரு முறை ஏற்றி ஒரு முறை இறக்குவது அப்படிங்கிறது ஒரு செட்டு. இது ரெண்டும் சேர்ந்தது ஒரு செட்டு. அப்படி ஏழு செட்டு மினிமம் பண்ணணும். அது மாதிரியான ஒரு முறையாக பண்ணிட்டு ஜென்ரலா நீங்க வந்து உங்களுடைய மைண்ட் அண்ட் பாடி எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக ஒரு அஞ்சு நிமிஷம் உணருங்கள். உடனடியாக இந்த விஷயத்தை செய்ய ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாருங்க, அமைதியா பாருங்க, எந்த ஒரு யோசனையும் வேண்டாம். ஃபோன் கீன்லாம் தூர வச்சுட்டு வந்துருங்க. வந்து உட்காந்து இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நீங்கள் வந்து ஞாபகத்தை படுத்தி பார்த்துக் கொள்ளுங்கள். எப்படி உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்கள் எந்த மாதிரியான ஒரு முறையாக இருக்கிறது, உங்களோட உடம்பு எவ்வளவு லகுவா ஒரு மூங்கிலை போல் இருக்கிறதா அப்படின்ற மாதிரியான விஷயமா பாருங்க. எந்த ஒரு நாஸ்ட்ரல் வழியா உங்களுக்கு பிரெத் வந்து போயிட்டு இருக்கு, எந்த நாடி உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிருக்கு, சூரிய கலையா சந்திர கலையா எந்த கலையா ஆக்டிவேட் ஆயிருக்கு, ரைட்டா லெஃப்டா எது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இதுலயும் இதுல ஒரு சூட்சுமம் இருக்கு. எந்த விஷயத்துல ஆக்டிவேட் ஆயிருக்கும் போது நம்ம சொன்னோம்னா இமீடியட்டா ஒரு பலன் கிடைக்கும். எந்த விஷயத்தை நம்ம வந்து இன்டென்ட் பண்ணி நம்ம வந்து நினைச்சுக்கிட்டு நம்ம இதை சொல்லும் பொழுது உடனடியாக ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப டீட்டெயிலா இப்ப போக வேண்டாம். இது ஜென்ரலா நம்ம செய்வோம். ஜஸ்ட் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரைட்ல போகுதா லெஃப்ட்ல போகுதான்னு தினசரியே நோட் பண்ண நோட் பண்ண உங்களுக்கு வரக்கூடிய வெற்றியை வைத்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் எதுல போகும்போது உங்களுக்கு ஈஸியா வெற்றி வருகிறது அப்படின்னு நான் சொல்ல வேண்டாம். இது அனுபவத்தில் உணரும் பொழுது உங்களுடைய நிலை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு உயர்நிலையை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது அது உங்களுக்கே நான் விட்டுறேன். அது மாதிரியான விஷயமாகவே நீங்கள் செய்யுங்க. ஏன்னா செய்ய போற நபர் நீங்கள் தான். இதுல ஃபர்ஸ்ட் இந்த நீர் எடுத்துக்கிறீங்க இல்லையா, இந்த நீர் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் இப்படி கையில் எடுத்துக்கோங்க. ஒரு துளி இப்படி கையில் எடுத்துக்கிறீங்க இல்லையா, ஒரு துளி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் இப்படி எடுத்துக்கலாம். நார்மலா இப்படி எடுத்துக்கலாம், தீர்த்த மாதிரி கூட எடுத்துக்கணும் இல்லையான்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க. இப்படி கையில் எடுத்துட்டு இந்த மந்திரத்தினை வந்து முதல் மந்திரத்தினை ஒரு தடவை நீங்க வந்து சொல்றீங்க. அகம் சக்தி, அகம் சக்தி அப்படின்னு தலையில ஸ்பிரிங்கிள் பண்ணிக்கிறீங்க. சரியா? புரோஷ்ணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லுவோம். அது மாதிரியான ஒரு விஷயம். அடுத்தது திருப்பியும் அதை எடுத்து இன்னொரு ஸ்பூன் இப்படி விட்டுறீங்க. அகம் லக்ஷ்மி, அகம் லக்ஷ்மி. இரண்டாவது முறையும் இந்த மாதிரியான விஷயம். மூன்றாவது முறை திரும்பவும் அகம் அர்த்தா, அகம் அர்த்தா அப்படின்ற ஒரு விஷயமா சொல்றோம். அகம் சக்தி, அகம் லக்ஷ்மி, அகம் அர்த்தா. அர்த்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு விஷயத்திற்கு உண்டான ஒரு விஷயம்தான் இது, இந்த அர்த்தா அப்படிங்கிறது. ஆனா நீங்க அர்த்தா அப்படின்னே சொல்லுங்க, ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. இது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய ஆழ்மனது வந்து இதை எப்படி எடுத்துக்கொள்ளும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் மாற்றம் இருக்கக்கூடிய காரணத்தினாலே அர்த்தம், அகம் அர்த்தம் அப்படின்னு சொல்லாம அகம் அர்த்தா அப்படின்னு சொல்லுங்க. சரியா? அகம் சக்தி, அகம் லக்ஷ்மி, அகம் அர்த்தா, மூன்று முறை இதை வந்து ஸ்பிரிங்கிள் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையாக விட்டுட்டு அகம் சக்தி குடிச்சிடுறீங்க, அகம் லக்ஷ்மி திரும்பியும் குடிச்சிடுறீங்க, அகம் அர்த்தா, இந்த மாதிரியான ஒரு விஷயமா குடிச்சிருங்க. மூன்று விஷயமுமே செய்து விடுங்க. முதல்ல ஸ்பிரிங்கிளிங், நெக்ஸ்ட் வந்து உள்ள போட்டுக்கிறீங்க, இது வந்து சொல்லிடுறீங்க. அடுத்ததாக என்ன செய்கிறீர்கள்னா, அமைதியாக உட்கார்ந்து கண் திறந்த நிலையிலே மனதிற்குள் இந்த ஒரு மூன்று மந்திரத்தையும் தொடர்ந்து ஓட்டிக்கொண்டே இருங்க. கணக்கெல்லாம் வச்சுக்காதீங்க. டென் மினிட்ஸ் சொல்ல முடியும்னா போறோம், இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சொல்ல முடியும்னா போறோம். உங்களுடைய பாடியில ஃபுல்லாக நீங்க வந்து அந்த உணர் உணர்தல், இதுல என்னெல்லாம் உங்களுக்கு விஷயம் வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன விஷயங்கள் உங்களுடைய பாடியில் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அகம் சக்தி, எனர்ஜி லெவல்ஸ், எனர்ஜி லெவல்ஸ் ஒண்டர்ஃபுல்லாக உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு விஷயமாக நீங்கள் வந்து உங்களுடைய உடம்புலே நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அகம் லக்ஷ்மி, அகம் லக்ஷ்மி அப்படின்னும் பொழுது எல்லா அபுண்டன்ஸ் அப்படின்ற அபுண்டன்ஸ் எனர்ஜி, என்னால் எல்லா விஷயமும் நடக்கும், எனக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் நினை மாறிவிடுகிறீர்கள் அப்படின்ற மாதிரியான மனநிலை. நான் சொல்றேன், மாறிவிடுகிறீங்க மாறிவிடுறீங்கன்னா அந்த ஒரு மனநிலை, அந்த அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படின்ற மாதிரி, அந்த ஒரு எனர்ஜி லெவல்ஸ், அந்த ஒரு வைப்ரேஷன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். Everything is vibration, everything is ஃப்ரீக்வன்சின்னு சொல்றாங்கல்ல எல்லாரும், அது மாதிரியான விஷயமாக அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உணரத் தொடங்கி விடுவீர்கள். இது இந்த விஷயத்தை நீங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது கண்ணை திறந்தும் சொல்லலாம், கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம். கண்ணை திறந்து சொல்றதுன்னா வானத்தை பார்த்து சொல்வது இன்னும் ஒரு மாதிரியான ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பொழுதுமே இந்த ஒரு விஷயத்திற்கு முழுமையாக இருக்கும்பொழுது இந்த பலன் எல்லாமே அப்பப்பவே நம்ம உணரலாம். அகம் அர்த்தா, அர்த்தா அப்படின்னாலும் வெல்த் தான். அர்த்தா அப்படின்னு சொல்றோம்ல, அது it is equal to wealth, equal to wealth it is wealth. அர்த்தா அப்படின்னா வெல்த் அப்படின்ற மாதிரியான விஷயம். ஸோ அந்த அந்த அகம் நானே அனைத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு இறைவனுடைய ஒரு மொழியை நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக இந்த கிரியேட்டர் முகூர்த்தால செய்யறீங்க. நீங்க பிரம்ம முகூர்த்தால இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீர்கள். ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்தை இந்த மூன்று விஷயத்தையும் தொடர்ந்து அகம் சக்தி, அகம் லக்ஷ்மி, அகம் அர்த்தா இதையே சொல்லிக்கிட்டே இருங்க தொடர்ந்து. எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க. இது மாதிரியான விஷயமா சொல்லிட்டு நீங்க உங்களுடைய அடுத்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய்க்கலாம். பத்து நிமிஷம் இல்லாம நாற்பத்தெட்டு நிமிஷம் இந்த விஷயம் செய்யலாமான்னா செய்யலாம். தினசரியே இந்த காலையில இந்த ஸ்பிரிங்கிளிங் அண்ட் இந்த ட்ரிங்கிங் the water, இந்த ரெண்டு விஷயமுமே நீங்க கண்டிப்பாக செய்ய வேண்டியது. செஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்க தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
எதிர்பாராத இடங்களிலிருந்தெல்லாம் உங்களுக்கு செல்வம் வரக்கூடியதாகவும், உங்களுடைய நெகட்டிவிட்டிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை விட்டு மிக நிரந்தரமாக நீங்கக்கூடியதாகவும், ப்ரீவியஸ் ஜென்மாவோட கர்மா அப்படின்ற விஷயத்தை எல்லாம் நீக்கக்கூடியதாகவும், உங்களை உங்களுக்கே உணர்த்தக்கூடியதாகவும், இறைவனை உங்களுக்கு உணர்த்தக்கூடியதாகவும் அனைத்து விஷயங்களும் செய்யக்கூடியதாக இந்த ஒரு மந்திரம் இருக்கும். அதனால இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லி வாருங்கள். இது எல்லாமே நீங்க சொல்றது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க உணர முடியும். இதே பிரம்ம முகூர்த்தத்திலே நாம் செய்யக்கூடிய வெவ்வேறு விஷயங்கள், அடுத்தவர்களுக்கு அடுத்தவர்கள் நம் சொல் பேச்சு கேட்பதற்கு, நம்ம வந்து எல்லா விதமாகவும் வசீகரமாக ஆகுவதற்கு, அதே போல வந்து பார்த்தோம்னா நோய்கள் நீங்குவதற்கு, எதிரிகளை வெல்லுவதற்கு, நினைத்த நபர் நம்மிடம் சாதகமாக நடந்து கொள்வதற்கு, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களுமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து வெற்றியடைய செய்யறதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்பவும் வந்து ஒரு வெற்றியை உடனடியாக கொடுக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொன்றாக உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயமாக பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் ஒரு சீரியஸ் மாதிரி இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொண்டு போகலாம். நம சிவாய.